வணக்கம், ஜெய் சமையல். செவ்வாழை பழம், அதிலே செவ்வாழை காய்ங்க ரெண்டையும் வச்சு பஜ்ஜி போட போகிறேன். பஜ்ஜி மாவு, பச்சரிசி மாவு கொஞ்சம் கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டிருக்கேன். பஜ்ஜி மாவு நல்லா தோசை பதத்த அளவு கரைச்சிட்டு காயை சீவிட்டு போட வேண்டியதாக. போடுறப்ப பார்க்கலாம். பஜ்ஜி மாவு கரைச்சிட்டேங்க. வாழைப்பழம், செவ்வாழை காய்ங்க, அதை போட்டு எடுக்கலாங்க. பஜ்ஜிக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேங்க. எண்ணெய் சூடு ஏறட்டும். ரவுண்டாக இருக்கிறது செவ்வாழை, நீட்டாக போட்டிருக்கிறது செவ்வாழை காயில் பஜ்ஜி. செவ்வாழையை இது மாதிரி நினச்சிக்கிட்டுங்க போட்டுற வேண்டியதான் மாவில். அதேமாதிரி மாவில் நினச்சி நினச்சி போடணுங்க பஜ்ஜி. செவ்வாழை காய் பஜ்ஜி, செவ்வாழை பழம் பஜ்ஜிங்க. இது கேகேடி கலைஞர் கைவினை திட்டம் சென்று குறிஞ்சிப்பாடிக்கு ஒருத்தவங்க ட்ரைனிங் வந்தவங்க தான். அவங்க எல்லாருக்கும் எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணி கொடுத்தாங்க. ஜெய் சமையல் யூடியூப் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.